ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத்.
அனைத்து நண்பர்களுக்கும் Piraisoodan சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டில் மறைமுக திடீர் அதிர்ஷ்டசாலிகளாக வலம் வர போகிறீங்க. இந்த ஆண்டு துவக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த அனைத்து நன்மைகளும் எதிர்பாராத தருணத்தில் நடந்திருக்கும். இளம் வயதினராக இருப்பின் திருமணம் முடிந்திருக்கா. புத்திர பாக்கிய கவலையில் வாழ்க்கையை நகர்த்திய தம்பதியருக்கு இனிமை மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். கடன்களில் ஒரு பக்கம் வெளியே வந்திருப்பீங்க. உங்கள் ராசி பிரகாரம் கிரகங்கள் தற்காலம் அற்புதமான அமைப்பில் சுழன்றாலும் இன்னும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எவ்வித பெரிய விசேஷத்தையும் நன்மைகளையும் லாபங்களையும் அடையவில்லை என்று தெரியுது. காரணம், ஒரு பக்கம் யோகமான கிரக சுழற்சிகள் ஏற்பட்டிருந்தாலும் உங்களது ஜனன ஜாதக பிரகாரம் எந்த மாதிரியான தசாபுத்தி நடைபெறுகிறது என்று உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு துவக்கத்தில் உங்கள் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திலும் ராஜ யோகாதிபதியான சூரியன் உச்சமாகவும் மனைவி ஸ்தான அதிபதி பலம் பெற்று ராகுவுடன் திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதும் சிறப்பான ஒரு அமைப்பு. கெட்ட கிரகம் பலமிழந்து இருக்குது. வருட துவக்க நாளில் ராகுவின் நட்சத்திரம், அதனால் ஆண்டு ரொம்ப அமோகமாக நகரும். வருமான வரவுகள் 80% என்றும் செலவுகள் விரயங்கள் 20% என்றும் இருக்குது. ஆரோக்கியம் பலமாக இருக்கும். ராசிநாதன் 9வது வீட்டில் வருட துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமும் தடையின்றி நிறைவேறும். இல்லத்துக்கான அதிமுக்கிய விஷயங்கள் திட்டமிட்டபடி நிறைவேறும். கடன்களிலிருந்து 70% வெளியே வந்து விடுவீங்க. போட்டி, பொறாமை, எதிர்ப்பு எதுவும் இல்லாமல் நகரும். உத்தியோகம், பணி, பதவி விஷயங்கள் சுகமாக நகரப்போகின்ற ஆண்டு. தொழில், வியாபார, நிர்வாக விஷயங்கள் உங்கள் திட்டமிட்டபடி நகரும். பல மாதம் அயல் மாநில, அயல் தேச தொழில் உத்தியோக திட்டங்கள் அதிர்ஷ்டத்துடன் நிறைவேறும். ஷேர் மார்க்கெட்டு, உபரி கமிஷன் ஆதாய விஷயங்களில் ஈடுபட நினைக்கிறவங்க வருடம் துவங்கி ஆடி மாதத்தில் இருந்து தீவிரமாக இறங்கலாம்.
இந்த வருஷத்தில் அதிகப்படியான விரயங்கள் எதுக்காகவும் ஏற்படாது. அதோடு இந்த வருஷத்தில் வருகின்ற பூராடம், திருவோணம், ரேவதி, ரோஹிணி, திருவாதிரை மற்றும் உத்தரம் நட்சத்திர தினங்களில் அற்புதமான விசேஷ மேன்மைகள் எதிர்கால உயர்வுக்கென உண்டாகும். வருகின்ற ஆனி மாதம் மட்டும் அனைத்து விஷயத்திலும் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த வருட துவக்க மாத சித்திரையும் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, தை மாதங்களும் நினைப்பதை தாண்டி வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாரிசுகளுக்கான எதிர்கால உயர்வு குறித்த நடவடிக்கைகளில் வெற்றி உண்டாகும். வீடு மாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு நினைப்பது ஆசைப்பட்டிருக்கிறது நிறைவேறுகின்ற ஆண்டு. கல்வியாளர்கள் கவலைப்படாமல் ஆண்டை நகர்த்தலாம். உத்தியோகஸ்தர்கள் புது அதிகாரிகளாக போகிறார்கள். கலைஞர்கள் 2-3 பெரிய வாய்ப்புகளை அடையக்கூடும். தொழிலதிபர்கள் குடும்பத்தினரை தொழில் கூட்டாளிகளாக இணைத்து கொள்ளலாம். அரசியல்வாதிகள் ஆவணி மாதம் வரை பொறுமையாக இருக்கணுங்க.